ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சவால் செல்லமே, இதை நீ கேட்ட ஒரு மணி நேரத்திலேயே உனக்கானது நல்லது நடக்கும் ஒன்று. இந்த சாயப்பா சொல்வதை இப்பொழுது நம்ப மறுப்பாய். ஆனால் உனக்கு நடந்தபின் நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பாய். யார் என்னை நினைக்கிறார்களோ அவர்களை நான் நிரந்தரமாக ஞாபகத்தில் வைக்கிறேன். புரிகிறதா என் செல்லமே? வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒவ்வொரு பரிசு உள்ளது. நான் எப்பொழுதும் என் பக்தர்களை ஏமாற்றுவதில்லை. ஆனால் நீ மனதை சீராக வைத்து பொறுமையாக இருந்தால் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையிலும் உனக்கான ஒரு பரிசை நான் அள்ளித் தருவேன். நீ சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது வருத்தமே படக்கூடாது. உனது எதிர்பார்ப்புகளை விட ஒரு அழகான அது ஒரு முடிவை தரும். ஏனென்றால் அந்த இடத்தில் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. வாழ்க்கையில் எல்லாமே கடினமானவைதான். ஆனால் நீ சத்தியத்தின் பாதையில் நடந்தால் நிச்சயமாக உனக்கு எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கை எப்போதும் உண்மையை மட்டும்தான் ஆதரிக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள். சாயி சாயி என்று எனது நாமத்தை உச்சரிப்பவரை கர்ம வினைகளை தொடர விடமாட்டேன். துன்பங்கள் தாமரை இலையின் மீது வைத்தது போன்றது. ஆரம்பம் எப்படி இருந்தாலும் முடிவு மிக பயனுள்ளதாகவும் உனக்காக சாதனமாக சாதகமானதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் உனக்கு உன் சாயப்பா எப்பொழுதுமே நன்மையைத்தானே செய்வேன். நீ இத்தனை நாள் என்னிடம் மனம் கலங்கி வருந்தி வேண்டிக் கொண்டாய் அல்லவா? அதை நான் ஏன் த காலம் தாழ்த்தினேன் தெரியுமா? உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. உன் மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்து எத்தனை நாட்களுக்குத்தான் மற்றவர்கள் முன் சந்தோஷமாக இருப்பதை போல் காட்டிக்கொள்வாய்? உன்னுடைய மனதில் இருந்த நிம்மதியை எப்போதோ இழந்து விட்டாய். அமைதி என்பது வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர உன் மனதில் இல்லை. உன் மனதிற்குள்ளேயே கஷ்டங்களை பூட்டி கொண்டு வைத்திருப்பதால் உன் உடல்நிலையையும் பாதிப்பு உண்டாக்கும்படி ஆளாக்கி கொண்டாய். எதையோ இழந்து விட்டதை போல பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் ஒரு யுகமாக நகர்த்தி வருகிறாய். நான் சொல்வது புரிகிறதா? நான் சொல்வது உண்மைதானே? அந்த தருணத்தில் நீ இப்பொழுது மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய். அந்த சமயத்தில் சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் படுகிறாய். என்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லையே, என் கஷ்டத்தை புரிந்து கொண்டு எனக்கு யாரும் உதவி செய்யவில்லையே என்று புலம்புகிறாய். புலம்பாதே என் செல்லமே, இதுதான் உலகம். உன்னுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படும் போது அவர்களுக்கு உன்னை விட வேறு யாரும் உயர்வாக தெரிவதில்லை.
ஆனால் அவர்களிடம் உனக்கோர் உதவி என்று நீ கேட்கும்போது அவர்களின் உண்மையான ஸ்வரூபம் என்ன என்பதை உனக்கு புரிய வைத்து விட்டேன் அல்லவா? என்னுடைய செல்ல பிள்ளை நீ, துவாரகமாயின் செல்ல குழந்தை. உன்னை தேற்றுவதற்காகவும் உதவிகள் செய்வதற்காகவும் இதோ உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் அப்பா நான் இருக்க நீ ஏன் யாரும் இல்லாதவர் போல் கலங்கி நிற்கிறாய்? சாயி சாயி என்று என் பாதத்தில் நீ எப்பொழுது சரணடைந்தாயோ அன்றே என் செல்ல குழந்தையாகிவிட்டாய். இதோ உனது துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இனி உனக்கு நிம்மதியும் மன அமைதியும் கிடைக்கும். மிக பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரப்போகிறது. உன்னுடைய பிரச்சனையை என் பாதத்தில் சமர்ப்பித்த விட்ட பிறகு நீ வருத்தப்படலாமா சொல்? உன் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க நினைத்தவர்கள் எல்லாம் காணல் நீராகப் போகிறார்கள். கவலைப்படாதே, நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் பார்த்து கொள்கிறேன். நீ நிம்மதியாக இரு. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் சோதனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. கரையேறும் காலம் நிச்சயம் இதுதான். நிம்மதியான மனதோடு இரு என் செல்லமே. உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். தனிமையில் ஆறுதல் கூற யாருமே இல்லை என்று நினைக்காதே. மட்டற்ற மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். நீ நினைத்தது நடக்கப் போகிறது. நல்லவையாகத்தான் இருக்கும். இன்று உனக்கான உதவியை ஒருவர் மூலம் அனுப்பி வைக்கிறேன். மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள். ஆம் செல்லமே, உன் குழப்பங்கள் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. உன் மனதில் உள்ள விரக்தியை விட்டுவிடு. நீ மன நிம்மதியோடு வாழப்போகிறாய். இதுவும் கடந்து போகும் என்று என் பார்வை உன் மீது படும்போது உனக்கான வீண் கவலை எதற்கு என் செல்லமே? எப்போதும் உன் மனம் எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருப்பதால் தான் தெளிவான முடிவை எடுக்க முடியாமல் தவிக்கிறாய். சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தால் கூட அதை பெரிதுபடுத்தி பார்ப்பது மனிதனின் மன மன இயல்புதானே. ஆகவே மனதை ஒரு நிலைப்படுத்து. உன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. கவலைப்படாதே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. வாழ்க்கையில் மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய். வாழ்வில் இன்னல்கள் வந்து போவது சகஜம்தான். பயப்படக்கூடாது. அதில் இருந்து எப்படி மீள்வது என்று நினைத்து செயல்படு. பயந்தால் உன்னை வீழ்த்திவிடும். ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினமும் அலைந்து திரிந்து கொண்டுதான் இருக்கிறாய். என் செல்லப்பிள்ளையே, நீ படும் வேதனையை அறிகிறேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக குறையும். கலங்க வேண்டாம். நிச்சயமாக உன் தீராத கஷ்டங்கள் எல்லாம் குறையப் போகிறது. உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. கவலைப்படாதே. மனிதனின் மன எண்ணங்கள் என்னால் எதையும் எதையும் செய்ய முடியும். ஆம் செல்லமே, உன் துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்ற முடியும்.
அந்த நம்பிக்கையை உயிரோடு வைத்திருங்கள். காலங்கள் மாறும். நிச்சயமாக காலங்கள் மாறுவதற்கான நிலையில் நீ இப்பொழுதுதான் இருக்கிறாய். என் குழந்தைகளுக்கு எந்தையும் எந்த தீமையும் வர நான் அனுமதிக்க மாட்டேன். நான் மௌனமாக இருந்தாலும் உனக்கான செய்ய வேண்டியதை செய்து கொண்டுதான் இருப்பேன். ஒருவர் உன்னை உண்மையாகத்தான் விரும்புகிறேன் என்றால் நீயும் விரும்பி விடாதே. இந்த உலகில் நிஜங்களை விட போலிகள் தான் அதிகம். விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள் பிரிந்து செல்வதற்கு. ஆகவே நல்லவர் போல பழகி உன் முது பண உன் பின் முதுகில் குத்தி ஏமாற்ற அவர்களெல்லாம் காத்து கொண்டிருப்பது தெரியாமல் நீ அவர்களிடமே போய் உன்னுடைய குறைகளை சொல்லிக் கொண்டு இருக்கிறாய். ஆனால் அவர்கள் அதை பார்த்து சந்தோஷமாகத்தான் இருப்பார்கள். ஆகவே நீ யாரிடமும் போய் புலம்பாதே. ஏன் புலம்புகிறாய்? உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் என் பாரத்தில் என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு, நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. வாழ்வில் லட்சியமும் அதை அடைய வேண்டும் என்கிற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருந்தால் உனக்கான வாழ்க்கை நிச்சயம் உன்னை வந்து சேரும். முதலில் அதை தெரிந்து கொள். உன் உழைப்பு என்றைக்குமே வீணாகாது. வருங்காலம் உனக்கு நிச்சயம் சிறப்பாக இருக்கும். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.